காவிரி என்பது தமிழ்நாட்டின் உயிர்நாடி பிரச்சினை என பாமக MLA GK Mani செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
சார்பில் வரவேற்கிறோம். குறிப்பாக காவிரி என்பது தமிழ்நாட்டின் உயிர்நாடி பிரச்சனை. இது தமிழ்நாட்டிற்கு காலங்காலமாக கிடைத்து வந்த உரிமை என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் 22 மாவட்டங்களுக்கு குடிநீரை வழங்குகிற குடிநீர் ஆதாரமாக இருக்கிற காவிரி. அதோடு அது குறிப்பாக வீராணத்திலிருந்து தலைநகர் சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வரையில் 22 மாவட்டங்களுக்கு குடிநீர் வழங்குகிற காவிரி. அதோடு 12 மாவட்டங்களுக்கு, டெல்டா உள்ளிட்ட 12 மாவட்டங்களுக்கு பாசன வசதியை தரக்கூடிய காவிரி. இந்த காவிரியில் அரை நூற்றாண்டுக்கு மேலாக நம்முடைய உரிமை கர்நாடகத்தால் மறுக்கப்பட்டு வருகிற நிலையில் நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு நடுவர் மன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பில் 205 TMC என்று சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு இறுதி தீர்ப்பு 192 TMC என்று சொல்லப்பட்டது. அதை அடுத்து உச்சநீதிமன்றத்தால் 177.25 TMC என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவே தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக நாம் பார்க்கிறோம். இது மிகப்பெரிய அநீதி. இந்த அநீதியில் ஒவ்வொரு மாதமும் கர்நாடகா தமிழ்நாட்டிற்கு எவ்வளோ தண்ணீர் வழங்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் இதுவரையில் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் இன்று வரை ஒரு ஆண்டு கூட கர்நாடகா அதை பின்பற்றப்படவில்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.